திரு ராமன், நாளைக்கு காலையில் நாங்கள் ஓட்டு போட போகிறோம், எல்லாரும் தயாராக இருக்கோம். இன்னைக்கு செய்தி வருது, என்ன நோக்கம்? நம்ம இப்போ சட்ட ரீதியாகலாம் நிறைய பேச போகிறோம். எப்படி பார்க்கின்றீர்கள்? நம்முடைய தலைப்பே விளம்பர அரசினுடைய கள்ள மௌனம், விளம்பர அரசினுடைய தோழமைகளாக இருக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராக உருப்பெற்றிருக்கக்கூடிய டி கே சிவகுமார் ஸ்டேட்மெண்ட்.
அதாவது கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் இன்னைக்குள்ள அறிக்கையினுடைய பின் என்னென்னா, அவர்களுக்கு ஓட்டு பேங்கு. இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டோட பத்தொன்பதாம் தேதி நாளைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் முடியுது. அதுக்கு அடுத்த கட்டமாக கர்நாடக மாநிலத்தில் ரெண்டு கட்ட தேர்தல் அங்கே நடக்குது. அப்போ ரெண்டு கட்ட தேர்தலில் அந்த மாநிலத்துடைய பிரச்சனை முன்வைக்கணும். அப்போ முன்வைக்கும் போது அவர் என்ன சொல்வார், காங்கிரஸ் ஆட்சி, எங்களுடைய அரசு மத்தியிலும் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் நாங்கள் மேகதாது அணையை கட்டப்படுவோம், மக்களுக்கு குடிநீர் திட்டம் மட்டுமல்ல மின்சாரமாக எல்லாம் தயாரிப்போம், இது கர்நாடக மக்களுடைய வாழ்வாதாரம் என்று அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம், ம் ம்
இப்போ அதே அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி திமுகவும் விடியா அரசு ஆனால் விளம்பர அரசான திமுகவும் அந்த கட்சியில் தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த கட்சியில் கூட்டணி இருந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ராகு கேது ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகவும் சேர்ந்து அது சம்பந்தமாக எந்த விதமான அறிக்கையும் கொடுக்கல, எதிர் அறிக்கையும் கொடுக்கல. காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் சொன்ன தலைவர் கள்ள கள்ள கள்ளத்தனமான ஒரு நடை உடன்பாடு. காரணம் என்னென்னா, இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த யாருமே இதை பற்றி விவாதமாக நடத்திக்கிறல.
இது அப்படியே மறந்து கடந்து போகிறோம்.
காரணம் காரணம் இல்லை அது காரணம் என்ன காரணம் என்னால் இல்லை இதுக்கு காரணம் என்ன, பொழுது விடிந்தால் தேர்தல்.
Jaya TV மட்டும்தான் நாம தான் பேசுகிறோம். எவ்வளோ முக்கியமான பிரச்சனை பாருங்க. இருக்கட்டுமே,
ஆமாம், அப்போ தேர்தலில் இதை கொண்டு விவாதம் நடத்தும் போது என்ன ஆகும்னா ஓட்டுக்கள் மக்கள் சிந்திப்பார்கள். மக்கள் ஓஹோ இவங்க இப்படிலாம் நாடகம் நடிக்கிறாங்களா, ஒரு க கூட்டணியில் இருந்துக்கிட்டு அவர் வந்து கர்நாடக மாநிலத்தில் உள்ள மக்கள் மத்தியில் தன்னுடைய கட்சி தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு ஓட்டுக்காக அவங்க நாடகம் நடத்துகிறாங்க.
தப்பு இல்லை.
அப்போ அந்த நாடகத்துக்கு இவங்களும் வந்து ஒத்து ஊதுறாங்க.
ஒத்து ஊதுறாங்க, துணை போகிறாங்க, கவுண்டர் கொடுக்கணும் இல்லை.
ஆமாம், அப்படி ஆமாம்
இப்போ இன்று காலை தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு நாளிதழில் செய்தி வருது, நாமளும் பார்க்குறோம். திமுக அப்படி மௌனியாக இருக்கே, கவுண்டர் கொடுத்துருக்கணுமே இன்னைக்கு. இப்போ கொடுத்தாங்களா?
இல்லை காரணம் இல்லை இல்லை அதுக்கு காரணம் எந்த அவங்க சார் நாளைக்கு ஒரு நாள் பொழுது விடிந்ததும் இந்த பாண்டிய நாடே என் பாட்டிற்கு அடிமை, நீங்களும் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், நானும் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் மாதிரி உள்ள திருவிளையாடல் வசனம் போல் அந்த நிலைப்பாடு.
திருவிளையாடல்,
ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா, இதை முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு ஊடகத்தினுடைய நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் Jaya Plus தொலைக்காட்சி இன்றைக்கி முன் வந்திருக்காங்கன்னா உண்மையிலே மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் இருந்தால் இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது. மக்களுடைய நலனுக்காக தான் ஜெயலலிதா அம்மையார் மட்டுமில்லை தியாகத்தில் சின்னமாகவும் போராடுகின்றார். ஆனால் இவர்களுக்கு இதை பற்றிலாம் கவலை இல்லாமல் கர்நாடகா மாநில அரசு ஜெயிச்சுட்டு போயிட்டுங்க, நமக்கு என்ன பிரச்சனை? இன்றைக்கி காவேரி பிரச்சனை ஒரு நாளாக நினை சங்ககால வரலாற்று புலவர்கள்லேருந்து இன்றைக்கு உள்ள கவிஞர்கள் வரைக்கும் காவேரியுடைய புனிதத்தை தான் பாடுறாங்க.
காவேரி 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 காவேரி
நீங்கள் சீர்காழி கோவிந்தராஜன் கூட நடந்தாய் வாழி காவேரி நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் கொளிக்க நடந்தாய் வாழீர் காவிரி, நடந்தாய் வாழி காவிரி என்பது சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அந்த வார்த்தை சிலப்பதிகாரத்தில் இருக்கிறதுனால தான் அந்த வார்த்தையை மேற்கோள் காட்டுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி கவிஞர்களும் நிறைய நிறைய பாருங்க. ஏன்னா காவேரியை வைத்து அந்த இன்றைக்கி தென் மாவட்டம் வந்து இன்றைக்கி கர்நாடகத்திலிருந்து நம்ம தஞ்சை, தருமபுரி, மேட்டூர் அப்படியே காவேரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குடகுமலையிலேருந்து ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பாட்டு, குடகுமலை காட்டில் ஒரு பாட்டு கேட்குதா என் பைங்கிளி. ஏன்னா இந்த பாடல் எதுக்கு பாடுறேன்னா இன்னைக்கு உள்ள மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு அந்த குடகு அதன் மேகதாதுடைய நிலைப்பாடு என்ன, இதுக்கு எங்கேருந்து வருது, குடகுமலையிலேருந்து ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டு நம் அந்த காவிரியோட ஜீவாதாரமே தமிழ்நாடு. அந்த மேகதாதுடைய தமிழர்கள் என்ன சொல்லணும்னா ஆடு தாண்டு கூட இடம் தானே அது. ஆடு அப்படியே ஜம்பிங் ஆகி அந்த கரை போயிருவாங்க. அது ஆடு தாண்டு, மேகதாது என்றால் ஆடு தாண்டும் என்ற பொருளும் அதில் அர்த்தம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று புகழ், அதாவது குடிநீர் மட்டுமல்ல விவசாயிகளுக்குடைய வாழ்வாதாரத்தை தக்க வைத்து இன்னைக்கு காவேரியுடைய நிலைப்பாடு மட்டுமல்ல, தமிழுடைய தமிழ் தமிழகத்தின் மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தின் விவசாயிகளுடைய உயிர்நாடி காவேரி. இன்றைக்கி மா இன்னைக்கு கர்நாடகா அரசு தங்களுடைய மக்களை தக்க வைக்கணும். அண்ணன் சொன்ன மாதிரி இன்றைக்கி கர்நாடகா மாநிலத்தில் பெங்களூர் சிட்டிக்குள்ளே தண்ணி டோட்டலாகவே இல்லை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா நீர்வழித்துறை அமைச்சர் பொதுப்பணித்துறையை ரெண்டாக பிரித்து, அதாவது அந்த கூவா ஆற்றுல முதலை கதை எப்படி கணக்கு வந்ததோ அதே மாதிரி பராமரிப்புத்துறையை ரெண்டாக பிரித்து நீர்வழித்துறைன்னு ஒரு அமைச்சரை உருவாக்கி அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறும் கோழிதோ எதுவுமே துருவாறு கிடையாது. மொத்தமாக நமக்கு நாமே திட்டம் பில்லை போட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு துறையில் இருக்கும் இவங்களுக்கு இவர்களை பொறுத்தவரையிலும் தண்ணீருக்கு அவங்களுக்கு கவலைப்படுறது கிடையாது. தமிழ்நாட்டு விவசாயத்தை பற்றி கவலைப்பட கிடையாது. தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்பட கிடையாது. தமிழ்நாட்டின் மக்களை பற்றி கவலைப்பட கிடையாது. காவேரி வந்தால் என்ன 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 அவங்களும் அதை பற்றி கவலை கிடையாது. காவேரி நீரை பற்றி கவலைப்படுவது இன்னைக்குள்ள சூழ்நிலையில் தேக தெளிவு சின்னம்மா மட்டும்தான். ஆகவே தான் தொடர்ந்து இன்னைக்கு Jaya Plus தொலைக்காட்சியில் இந்த தலைப்பில் விவாதம் பண்ணாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது.
இது ரொம்ப முக்கியமான தலைப்பு.
ஆகவே
ஏன்னா ராமன், நம்ம பேசும்போது தமிழ்நாட்டுடைய துரைமுருகன் நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி, நல்லா கவனிங்க.
ம்
அந்த பேட்டியில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் படிச்சிருக்கலாம் சில ஆண்டுகளுக்கு முன்பு, நக்கல் நையாண்டி கொஞ்சல் கெஞ்சல் கேலி. இந்த இதை பற்றி நாம் படிக்கும்போது ஒரு அன்கண்ட்ரோல்டு இன்டர்மீடியேட் கேட்ச்மெண்ட் பிளேசஸ், அதாவது கட்டுப்பாடற்ற வரம்பற்ற ஒரு இடம். ஆ எஸ், நீர்பிடிப்பு பகுதி, கேட்ச்மெண்ட் பிளே இல்லை நான் அதை சொல்லிடுறேன்.
அதாவது இந்த காவேரி இந்த
கேட்ச்மெண்ட் பகுதி என்பது நீர்பிடிப்பு பகுதி, அதான் ரொம்ப அழகாக சொல்கிறது, அன்கண்ட்ரோல்டு இன்டர்மீடியேட் கேட்ச்மெண்ட் பிளேஸ். ஆனால் இங்கே எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அவங்க ஒரு சார்ட்டை வெளியிடுறாங்க. அதை கட்டுறதுக்கு ஒரு கல்லை எடுத்து வைக்கிறதுக்கே தமிழகத்தினுடைய உத்தரவு இல்லாமல் ஒரு கல்லை எடுத்து வைக்க முடியாது. நல்லா கவனிங்க. ஆனால் அந்த அரசு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்க, மேகதாதுல நானூறு மெகாவாட்டு, சிவசமுத்திரத்தில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மெகாவாட்டு, ராசிமணலில் முந்நூற்றி அறுபது மெகாவாட்டு, ஒக்கனேக்கல்ல ஒன் டுவெண்ட்டி மெகாவாட்டு. இதெல்லாம் யார் உங்களுக்கு இந்த ரைட்டு கொடுத்தா?
அதாவது இந்த காவேரி பிரச்சனையே சார் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு சொந்தம். நீங்கள் வந்து நம்முடைய சோழர் காலத்தினுடைய கல்வெட்டு மெய்கீர்த்தி என்ற கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரம் ஆண்டுகளாக காவேரியின் உரிமையை சோழர் மன்னன் தான் வச்சிருக்கிறாங்க. சோழர் காலத்தில் உள்ளதை வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தில் முதலமைச்சர் ஒப்பீனியன் பெற்று தான் சிவசமுத்திரக்கனியினோட அந்த அணையை அவங்க கட்டியிருக்கிறாங்க. அதனால தான் அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே கனி படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் புலமை பித்தன் எழுதினா பாட்டு பாருங்க. தென்னமகாம் தென்னமகாம் தென்னமகாமம் இன்ப திருநாட்டில் மேவியதோர் கண்ணெடுத்து குடகுமலை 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 கா கனி வயிற்றில் கருவாகி ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திரக்கனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சென்னை மாகாண முதலமைச்சர் அனுமதியை பெற்று சிவசமுத்திரக்கனி அந்த அணையை கட்டினாரே. அந்த எவ்வளோ பெரிய பாடலை வந்து அண்ணாவுக்கு நிகராக அந்த பாடலை எடுத்து கொண்டு வந்தார்களே புலமை பித்தன் அவர்கள். இப்படிப்பட்ட பாடல்கள் நமக்கே முடியலன்னு சொல்லியிருக்கிறதல்லவா? அப்படி என்றால் ஒரு ஆட்சியை ஆளக்கூடிய மாநில அரசு மூன்று ஆண்டுகள் விளம்பர அரசாக வைத்திருக்கும் மக்களுக்கான விடியாத ஒரு அரசு இன்னைக்கு காவேரி பிரச்சனை இரட்டை படம் போடுகின்றது என்றால் ஓட்டு வங்கிக்கு மட்டும்தான். இங்கு நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் சொல்ற நாளைக்கு இந்த தேர்தல் நடக்கின்றது. கர்நாடகா கர்நாடக அரசை கண்டித்து தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் போடுங்க. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய கர்நாடக மாநிலத்தினுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சந்திங்க, மத்திய அமைச்சருடைய அதிகாரிகளை சந்திங்க. காவிரி தீர்ப்பாயம் என்னாச்சு, உச்சநீதிமன்றத்தில் இது என்னாச்சு, மத்திய அரசுடைய நிலை மூணே நீங்கள் புறக்கணிச்சிட்டு கர்நாடக அரசு காவேரிக்கு எந்த இதுவும் செய்யாமல் எல்லாமே புறக்கணிச்சுக்கிட்டு அப்போ தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன? காவேரி தமிழர்களுக்கு சொந்தம். காவேரி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா எல்லாமே காவேரியுடைய அந்த நீர் சம்பந்தமானது. தமிழ்நாடுக்கு சொந்தம், தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு சொந்தம். இதையெல்லாம் ஒரு அரசுக்கு தெரியாதா? இப்போ நாமளே சாதாரண ஒரு அரங்கத்தில் உட்காந்து இவ்வளோ வரலாறை எடுத்து நம்ம சொல்லும் போது நாட்டை ஆளக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு
சா சார் நாம் இல்லை, சாதாரணமாலாம் நம்ம பேசலை, நம்மக்கிட்ட அவ்வளோ ஆதாரம் இருக்குது. சா அவங்க அவங்கள விட நம்ம ஒன்றும் அறிவில் குறைஞ்சவங்க இல்லை.
ஆதாரத்தை. ஆமாம், ம்
அவங்க வேணுக்குன்ட்டு நம்ம என்ன சார், நாமளே நம்ம தாழ்த்தலை. எங்கள்கிட்ட அவ்வளோ நாலேஜும் அவ்வளோ புத்தகம் வச்சுருக்கோம். தமிழக அரசில் இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த போர்ட்போலியோவில் இருக்கிறாங்க பாருங்கள், அவர்களுக்குத்தான் அந்த புரிவு இல்லை.
அதாவது ஆயிரத்தி சார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலே ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இந்த காவிரி பிரச்சனை இருந்தது.
இருந்தால் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு அனுமதிச்சிருக்க மாட்டாங்க.
அதுலேருந்து அவங்க ஸ்டோரி எடுக்கிறாங்க. மாநில அரசு விவசாயிகளின் நலனுக்காகவும் மாநில மக்களின் வளர்ச்சிக்காக அவங்க பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கி விடிய அரசுன்னா இதெல்லாம் யார் ரியல் எஸ்டேட்டுக்காக இவங்க பண்ணுறாங்க. இது ரியல் எஸ்டேட்டு, அது மக்களுடைய வாழ்வாதாரம். எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கர்நாடகத்தில் அந்த நேரம் எம்ஜிஆர் முதலமைச்சர், கர்நாடகத்தில் காங்கிரஸ் முதலமைச்சர், காங்கிரஸ் முதல்ல ஜனதா கட்சி முதலமைச்சராக இருக்குது. அந்த நேரத்தில் ரெண்டு ஒரு ஒரு கூட்டணி போட்டு பொழுது பொழுது விடிஞ்சால் இந்த காவிரி திட்டத்தை கையெழுத்து போட போடும்போது அன்றைய கலைஞர் என்ன பண்ணிட்டாருன்னா, மொழிகள் பிரச்சனை சொல்லி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பிரச்சனை பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு உடனே ம மறுநாளைக்கு அந்த திட்டமே ரத்து போனாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் கையெழுத்து போட்டிருந்தால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த காவிரி பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அதை கெடுத்தது அன்றைய திமுக தலைவர் கலைஞர் தான். ஆகவே தொடர்ந்து தமிழ் இனம் என்று சொல்வார்கள், ஆனால் தமிழகத்திற்கு எதிராக எல்லாம் செய்வார்கள். அங்கே கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாநில மக்கள் இன்னைக்கு எடியூரப்பாவுடைய மகனான பிஜேபி மாநிலத்தில் இருப்பார். நம்ம நம்ம காவேரி நமக்கு தான் சொந்தம்.
நம்ம க நம்ம அதே போல் கன்னடத்தை நம்ம ஹக்கை என்னமோ சொன்னாங்களே, ஹக்கை
ஆமாம் ஆமாம் சொன்னாங்க. ஆமாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
எனக்கு கன்னடம் தெரியாது,
ஆமாம் இல்லை இல்லை நம்ம நம்ம நம்மக காவேரி நமக கே என்ன அது தமிழில் வந்து நம்ம காவேரி நமக்கே என்ற நிலைப்பாடு சொல்கிறாங்க.
என்னதான் ஒன்று நமக்கு
கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டளிப்பது தமிழ் கர்நாடக மாநில மக்களுக்கு விரோதமான செயல்னு சொல்லிக்கிட்டு அதே எடியூரப்பாவோட விஜயேந்திர எடியூரப்பா அவர்கள் எக்ஸ்ட்ராத்தில் என்ன போட்டிருக்காருன்னா, நம்ம காவேரி நமக்கு தான் சொந்தம், தம் அந்த கர்நாடக மாநில காங்கிரஸை புறக்கணிக்கணும் அவங்க அரசியல் பண்ணுறாங்க.
நமக்கு
இது இதுலேருந்து பார்க்கும்போது முழுக்க முழுக்க ஓட்டுக்கு அவங்க தெளிவாக இருக்கிறாங்க சார்.
இல்லை. இப்போ
அந்த மாநில மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அந்த மாநில பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு அதை தோளில் போட்டுட்டு மக்கள்கிட்ட அங்கே ஓட்டு கேட்குறாங்க. இந்த ஓட்டு கேட்பதில் அங்கே பிஜேபியா அண்ணா திமுக பிஜேபியா அல்லது காங்கிரஸான நிலைப்பாடு அங்கே இருக்கின்றது.
காங்கிரஸா ரெண்டு பேருமே
அதுக்காக இதை திசை திருப்பதான் அங்கே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சொல்வாருன்னா, நாங்கள் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மேகதாது அணையை கேட்டுவோம் சொல்லிருக்காங்க.
வந்தார். அப்ப இங்க இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்லணும்? ஏப்பா கூட்டணியில நாம எல்லாம் இந்தியா கூட்டணியில இருக்கமே, நாம தலை வேற கால் வேற இருக்க, ஒன்னா சேர்க்க போற டைம்ல சட்டி என்னமோ சொல்றோமா சார், வெண்ண திரண்டு வர்ற போது தாலி உடஞ்ச ஏன் ஏன் பேசுறான்னு கேட்கிற பதில் ஸ்டாலின் கேட்கணும்ல சார்.
உண்மைதான் உண்மைதான். ஏன் ஏன் கேட்கணும், அட்லீஸ்ட் கேட்கணும், அட்லீஸ்ட் கேட்கணும் அட்லீஸ்ட் நீர்வளத்துறை அமைச்சர் நம்முடைய அமைச்சர் இருக்கார்ல, வேலூர் அமைச்சர் இருக்கார்ல, ஆமாம் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தது அமைச்சராக என்ன சொல்லணும், ஏங்க அது இல்லைங்க எப்படி பாட்டா தமிழ்நாட்டுடைய இதில் ஒப்பீனியன் இல்லாமல் எப்படி கட்டலாம் ஒரு வார்த்தை இன்னைக்கு வரையும் சொல்லவே இல்லையே.
கேட்ட அன்னைக்கு செய்தி ஆக்கப்பட்டிருக்கும்ல, ஏன் கேட்கல? ஏன் கேட்கல சார்? ஆ வேலூர் அமைச்சரா? சரி ரைட்.
ஒருவேளை நாளைக்கு சாயங்காலம் சொல்லுவாங்களா இருக்கும் ஒருவேளை.
அவர் மகன் ஜெயிக்கிறதுக்காக பாடுபட்டுட்டு இருப்பார்ப்பா.
ஆமாம், அது வந்து வாழைத்தோப்பு கொண்டி தோப்பு அங்கங்கே எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு நிற்காதேசியாக நட்டாத்தில் விட்டுட்டு போன மாதிரி உள்ள வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ஆனால் அவர்கள் கர்நாடக அரசு, கர்நாடகத்தில் அரசியல் கட்சி எல்லாமே ஒருங்கிணைந்து செயல்பட்டு இன்னைக்கு வரை இந்த பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனை உடனடியாக அனைத்து கட்சியை கூட்டணும், இல்லை சமூக ஆர்வலர்களை கூட்டணும், இல்லை நீர்வழி சம்பந்தமான மிகப்பெரிய தொழில் ஆராய்ச்சிகள், நீர்வழி சம்பந்தமான தடைவல் நிபுணர்களை அழைத்து தான் பேசணும். இது ஒரு அறிக்கையை கொடுக்கலையே.
இல்லை, கஜேந்திர செகாவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எல்லாரும் ஒன்றா போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நாம போகிறோம். நாம இங்கே கூட்டணி இருபத்தி ஒண்ணுல எல்லாரையும் கூப்பிட்டு யோ
இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் அதிமுக எம்பிக்கள் தொடர்ந்து காவேரிக்காக குரல் கொடுத்தவர்கள் அதிமுக எம்பிக்கள் தான் டெல்லியில.
அது அதுக்கு முன்னால் நான் சொல்றது திமுக ஆட்சி வந்தப்புறம் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
அவங்க அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அங்கே கூட்டணி இங்கேயும் கூட்டணி, நம்ம கூட வந்து நம்ம மக்களை வந்து திசை திருப்பி ஓட்டு பேங்குக்கு உருவாக்க உருவாக்குன்ற நிலைப்பாடு தான் அவங்க இருக்கிறாங்க.